Tirupati என்றதும் நினைவுக்கு வரும் பல விஷயங்களில் பிரதானமான ஒன்று பெருமாளுக்கு முடி kaanikkai செலுத்துவது. perumal பக்தர்களின் குடும்பங்களில் ஆண்டுக்கு ஒரு முறை thirupati சென்று முடி kaanikkai செலுத்தும் வழக்கமும் உண்டு. பெருமாளுக்கு முதன் முதலில் முடி kaanikkai செலுத்தியது யாருன்னு தெரியறதுக்கு ஒரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாம் வாங்க. ஸ்ரீனிவாச perumal புற்றொன்றில் அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருந்த போது பசு ஒன்று அவருக்கு தினமும் பால் சுரந்து தாகம் தீர்த்தது. அந்த மாட்டின் சொந்தக்காரன் பசு வீணாக புற்றொன்றில் பால் சுரப்பது கண்டு கோபமுற்று தன் கையில் இருந்த ஆயுதத்தை எறிந்தார். அது புற்றின் உள்ளே இருந்த பகவான் srinivasan மீது பட்டது. இதனால் அவர் தலையில் சிறு காயம் உண்டாகி தலையிலிருந்த கொஞ்சம் கேசமும் அதை கொஞ்சம் முடியும் சிதைந்தது. ஒரு முறை பெருமாளின் மகிமைகளை கேள்விப்பட்டு அவரை தரிசனம் செய்ய நீலா என்கிற நீலாத்திரி மலையின் இளவரசி வந்தாள். அப்பொழுது perumal சயனித்திருந்தார். காற்றின் அவரது கேசம் கலைய தலையின் சிறு பகுதி கேசமின்றி இருப்பது கண்டு அதிர்ச்சியடைந்தாள். ஒளி பொருந்திய அழகிய பெருமாளின் முகத்திற்கு இது ஒரு குறையாக இருப்பதாக உணர்ந்தார். உடனடியாக தன் தலையில் இருந்து கேசத்தை வேரோடு வருமாறு வலிமையாக பிடுங்கினார். அந்த முடிகளை முடிகளற்ற பெருமாளின் தலையில் வைத்து தன் பக்தி உண்மையானால் இந்த கேசம் ஒட்டிக்கொள்ளட்டும் என்று வேண்டிக் கொண்டார். அடுத்த கணம் அந்த கேசம் அவர் தலையில் ஒட்டி கொண்டது. perumal கண் விழித்த போது ரத்தம் வழியும் முகத்தோடு நின்றாள் நீலா. அதை கண்டு நடந்ததை அறிந்து கொண்டு மனம் நெகிழ்ந்தார் perumal. நீலாவின் பக்தியை மெச்சி அவருக்கு கேட்கும் வரமும் தருவதாக சொன்னார். பெருமாளே, கலியுகத்தின் முடிவு வரை நீங்கள் இந்த ஏழு மலையில் நின்று அருளப் போகிறீர்கள். அப்பொழுது வரும் பக்தர்கள் என் போல உங்களுக்கு முடி kaanikkai தருவார்கள். அப்படி முடி kaanikkai தரும் பக்தர்களின் குறைகளை போக்கி நல்லருள் வழங்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாள் நீலா. தனக்கென எதுவும் கேளாமல் பிறருக்காக வரம் கேட்ட நீலாவை கண்டு மனம் மகிழ்ந்த perumal, நீலா, உன் செய்கையின் மூலமும் கேட்ட வரத்தின் மூலமும் எளிய மனிதர்களுக்கு பக்தி செய்து என் அருளை பெறும் வழியை நீ ஏற்படுத்தி விட்டாய். இனி எனக்கு முடி kaanikkai தரும் பக்தர்களின் குறைகளை உடனே போக்கி அவர்களுக்கு தீர்க்க ஆயுளும் வறுமையற்ற வாழ்வும் அருள்வேன் என்று பதிலுரைத்தார். பெருமாளுக்கு முதன் முதலில் முடி kaanikkai செலுத்தியது நீலா என்கிற நீலாத்திரி மலையின் இளவரசிதான்.